கடகராசி கச்சிதமா வாழணும், யாருக்கும் கஷ்டம் இல்லாம வாழணும். நான் தானா இருந்தாலும் தனியா இருந்தாலும் சிங்கமா இருக்கணும், அசிங்கப்பட்டுடக்கூடாது அப்படின்னு நினைச்சு வாழக்கூடியவர்கள் கடகராசிக்காரர்கள். அசிங்கம்னாலே பிடிக்காது. ஏன்டா ஒருத்தவன் நம்மள சொல்லணும், ஏன் நம்ம சொல்ற மாதிரி நடந்துக்கணும்? சில நேரங்கள்ல கடகராசி கோவப்படுறாங்க கோவப்படுறாங்கன்னு மட்டும்தான் தெரியும், ஏன் கோவப்படுறாங்கன்னு தெரியாது. எல்லாரும் சொல்லுவாங்க அட்ஜஸ்ட் பண்ணிப்போ அப்படின்வாங்க. ஏன் அட்ஜஸ்ட் பண்ணணும் அப்படின்ற கேள்வியை முதல்ல கடகம் தான் கேட்கும். ஆனா அது தனக்கு பிடிச்சவங்களுக்காக உயிரையே கொடுப்பாங்க, எதை வேணாலும் மாத்திப்பாங்க. அவங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா போதுங்க. கடகராசிக்காரவங்களை பொறுத்த வரைக்கும் ஒருத்தவங்களை பிடிச்சிடணும், ஒரு வேலை பிடிச்சிடணும், செயல் பிடிச்சிடணும், நபரை பிடிச்சிடணும். பிடிச்சிருச்சுன்னா சரி, உடும்பு புடிதான், அவங்களுக்காக என்ன வேணாலும் செய்வாங்க. அப்படிப்பட்ட கடகத்திற்கு இந்த வைகாசி மாதம் எப்படி? வைகாசியில ஆரம்பத்துல செவ்வாய் ராசிநாதனாக தொடர், ராசியிலே இருக்கார். அதனால என்னன்னா பூமி வாங்குவீங்க, உங்க பேர்ல ஒரு ரெஜிஸ்ட்ரேஷன் பூமி உங்களுக்கு கண்டிப்பா இல்லை, உங்க வீட்டுல உங்களுக்கு உங்களால் பூமி லாபம் ஏற்படும். பூமியில் இருந்த வில்லங்கம் உங்களுக்கு குறையும், பிரச்சனைகள் குறையும், வருமானங்கள் அதிகரிக்கும், பூமி சம்பந்தப்பட்ட எந்த நில தகராறுகள் ஒரு முடிவுக்கு வரும். அதே செவ்வாய் உங்களுக்கு ராசிக்கு 2ஆம் வீட்டுல போய் கேதுவோடு சேருகிறார். ஒன்னே நல்லா தெரிஞ்சுங்க, ஒரு பயம் ஏற்படும், வார்த்தைகள்ல கொஞ்சம் ஹார்ட்னஸ் ஏற்படும். பார்த்து பேசுங்க கடகராசிக்காரர்களே. ஏன்னா நீங்க கோவப்பட்டா என்ன வார்த்தை உங்களுக்கு வருதுன்னே தெரியாது. விஷ்ணு சகஸ்ரநாமம், லலிதா சகஸ்ரநாமம்லாம் கூட சாஃப்டா இருக்கும். ஆனா உங்கள்கிட்ட வரக்கூடிய வார்த்தைகளுக்கெல்லாம் அதுக்கு அர்த்தம் இனிமேல் நம்ம போய் டிக்ஷனரியிலே தேடணும். அது மாதிரி கோபமான வார்த்தைகள் வந்துடும். அதனால செவ்வாய் கேது சேர்க்கை உங்க ராசிக்கு 2ல போய் சேர்க்கிற ஆகிறதுனால குடும்ப நண்பர்கள்ட்ட நீங்க உண்மையிலே சொல்ல போனா கடகராசியில பிறந்தவங்களை விட கடகராசிக்காரர்கள் வீட்டுல யார் யார் இருக்காங்களோ அவங்கெல்லாம் கவனமா இருக்கணும். ஏன்னா இவங்க வார்த்தைகள்ல பயங்கரமான பலம் வந்துடும். 3ஆம் இடம் சிறப்பு, 4ஆம் இடம் சிறப்பு, 5ஆம் இடம் சிறப்பு. இந்த 5க்குரிய செவ்வாய் தான் இந்த 2ல போய் சேர்றார். அதனால குடும்ப சந்தோஷம் உங்க கையில இருக்கு. வைகாசி மாசம் உங்க குடும்பம் சந்தோஷமா இருக்குன்னா உங்க கையில தான் இருக்கு. 6வது இடம் குரு பகவான், 6க்குரிய குரு உங்க ராசிக்கு சரியா 12ஆம் வீட்டுல போய் உட்கார்ந்துருக்காரு. ஏற்கனவே 12ல உட்கார்ந்து இப்ப சுப விரயத்தை கொடுக்கிறார். அதனால நல்ல சந்தோஷமான செயல்பாடுகள், செய்திகள், நீங்க நினைக்கிற சந்தோஷமான செலவுகளை பண்ணுவீங்க. பேங்க்ல கிரெடிட் கார்டுல என்ன இருக்கு, டெபிட் கார்டுல என்ன இருக்குன்னு கூட தெரியாது. கட கட கடன்னு எல்லாம் பாத்தீங்கன்னா கிழிச்சுக்கிட்டே இருப்பீங்க. அதிகமான ஓடிபி நீங்க இந்த மாசம் வாங்குற மாதிரி இருக்கும். எல்லாமே நிறைய ஓடிபி அதிகமா வாங்கி சாதனை படைத்தவர்கள் யார் அப்படின்னு ஒரு ஏதாவது போட்டி வச்சா கூட அதுல ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
எங்க போனாலும் ஜிபே பேடிஎம் வச்சு டக்கு டக்கு டக்குன்னு கிளிய போகுது. அதனால பேங்க்ல பணம் இருக்கான்னு பார்த்துங்க, அதுதான் ரொம்ப முக்கியம். அது இல்லாம கிரெடிட்ல வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சுகமான சந்தோஷத்திற்காக சாப்பாடு, கேளிக்கைகள், பூங்காக்கள் போறது, சுற்றுலாக்கள்ல மேற்கொள்வது, விருப்பமானவர்களுக்கு நிறைய பொருள் வாங்கி கொடுப்பது. அதனால எதுல என்னத்தை இழக்க போறோன்னே தெரியாது. ஆனா பணம் தான், வேற எதுலையும் பயப்படாதீங்க. அதனாலதான் சொல்றேன், டெபிட்டா கிரெடிட்டான்னு பாத்துங்க. டெபிட்டை தாண்டிடுச்சுன்னா கிரெடிட்டுக்குள்ள போகும்போது பார்த்து போங்க. காலை அதிகமா வச்சுட்டீங்கன்னா ஹார்ட் ஒர்க் பண்ற மாதிரி இருக்கும். நீங்க எங்க பண்ண போறீங்க, உங்களை சார்ந்தவர்கள் தான் அதிகமா ஹார்ட் ஒர்க் பண்ணுவாங்க. அதனால கவனமா இருங்க. இந்த கடகத்தை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா 8வது இடம் சிறப்பு. 8 உங்களுக்கு சிறப்பாக இருக்கு. ஆனா 8ல போய் ராகு உட்கார்ந்து இருக்கார். முன் கோபங்கள் அதிகமாக வரும். முன் வச்ச காலை பின் வைக்கலாமா அப்படின்னு நினைக்கிறவங்க சில பேர் இருப்பாங்க. நீங்க அதை அப்படியே விட்டுட்டே வந்துடுவீங்க. ஏதாவது ஒரு முயற்சி பண்ணி அது சக்சஸ் ஆகலைன்னா அங்கேயே விட்டுட்டு வந்துடுவீங்க, வண்டி அங்கேயே நிற்கும். அப்புறம் யாராவது ஒரு வண்டியை பெட்ரோல் எடுத்துட்டு ஒரு வண்டி எடுத்துட்டு போறீங்க, பெட்ரோல் தீர்ந்துருச்சு, நீங்க மட்டும் கார் ஏறி வந்துடுவீங்க, இல்லைன்னா பஸ் ஏறி வந்துடுவீங்க, ஆட்டோ ஏறி வந்துடுவீங்க, வண்டி அங்கேயே நிற்கும். அப்புறம் அவங்க தான் போய் எடுத்துன்னு வரணும் வண்டியை. அப்ப அதனால முன்னெச்சரிக்கையோடு இருங்க. வைகாசி மாதத்துல கடகராசிக்காரர்கள் முன்னெச்சரிக்கை அவசியம். உங்களுக்கு ஒரு பெரிய லாபத்தை கடகத்திற்கு கொடுப்பார். சனி பகவான் ஆரோக்கியத்தை கொடுப்பார், ஐஸ்வர்யத்தை கொடுப்பார், சட்ட ஞானத்தை கொடுப்பார், தெய்வ பலத்தை கொடுப்பார். 11ஆம் வீட்டுல 10வது வீட்டுக்கு சுக்கிரன் வரார். அதனால புது சிந்தனைகள் ஏற்படும். கேளிக்கை, போட்டோ சம்பந்தமான விஷயம், மீடியா லைன்ல இருக்கிறவங்களுக்கு மிக பிரகாசம் ஏற்படும். மீடியா சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் மிக பிரகாசத்தை கொடுக்கும். 10ஆம் இடம் 11ஆம் வீட்டை பொறுத்தவரை உங்களுக்கு சூரியன் போய் உட்கார்றார். அடேங்கப்பா, 11ல சூரியன். அதாவது சொல்லுவாங்க இல்லைங்களா, இந்த காக்கா வடை சுட்ட கடந்தன்னு சொல்லுவாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா இந்த காக்கா எதை பாட்டி வடை சுடுவாங்க, காக்கா தூக்கின்னு போயிடும். அதே மாதிரி யாராவது வடை சுட நீங்க அதை தூக்கின்னு போயிடுவீங்க, உங்களுக்கு வடை கிடைச்சிரும். அப்ப சூரியன் என்னன்னா யாரோ பண்றதுக்கு உங்களுக்கு புகழ் கிடைச்சிரும். 12ஆம் வீட்டை பொறுத்தவரை குரு இருக்கார், சுப விரயத்தை கொடுக்கிறார். இந்த மாசத்தை பொறுத்தவரை என்ஜாய்மெண்டான மாசம், நிறைய செலவு செய்யக்கூடிய மாசம், மனசுக்கு திருப்தியான மாசம், ரொம்ப ஃப்ரீடமா இருக்கக்கூடிய மாசம். இந்த மாசத்துல நிறைய நல்ல விஷயங்களை சந்தோஷமாக நீங்க எதிர்கொள்ள போறீங்க. அலைச்சல்கள் அதிகரிக்கும். கொஞ்சம் டைம் மேனேஜ்மெண்ட் மட்டும் பண்ணுங்க. இந்த டைம் சரியா அமையலைன்னா தான் வருத்தத்துக்குள்ளாயிடுவோம். அப்படின்னா என்ன, அன்னன்னைய பிளான் அன்னன்னைக்கு காலையில போடுங்க. இந்த இடத்துக்கு இன்னைக்கு இங்க போகணும், அங்க போகணும் அப்படின்னு 4 நாளைக்கு முன்னாடிலாம் போடாதீங்க, ஒண்ணுமே நடக்காது. அதனால அந்தந்த பிளானை போடுங்க, கண்டிப்பா சிறப்பாக இருப்பீங்க. இந்த கடகத்தை பொறுத்தவரை விருட்சமாக வளரக்கூடிய மாதம். செலவு அதிகரித்தாலும் நிம்மதி அதிகமாக கிடைக்கும். முருகனை அதிகமாக வழிபாடு பண்ணுங்க. சுப்பிரமணிய சுவாமி முருக கடவுள் தனித்து இருக்கக்கூடிய ஆலயங்களுக்கு அதிகமாக பயணம் பண்ணுங்க.
அதாவது தனித்து முருகப்பெருமான் இருக்கார் இல்லையா, அந்த ஆலயங்களுக்கு அவசியம் சென்று முடிந்தால் பழனி போயிட்டு வாங்க. பழனி தண்டாயுதபாணியை கடகராசிக்காரர்கள் இந்த மாதத்துல நீங்க சந்திச்சு தரிசனம் பண்ணா ரொம்ப சிறப்பு உண்டாகும். மிக பெரிய வெற்றியை தண்டாயுதபாணி உங்களுக்கு கொடுப்பார். வாழ்த்துக்கள். நல்லதே நடக்கும் கடகராசி. வைகாசி பல வெற்றியை கொடுக்க போகுது. சிம்ம ராசி. சிம்மத்தை அடக்கி ஆளக்கூடியவர்கள் யாரும் இல்லை. எந்த மாசத்திலையும் அடக்க முடியாது, எந்த வருஷத்திலையும் அடக்க முடியாது, எந்த பெயர்ச்சியிலையும் அடக்க முடியாது. எல்லா பெயர்ச்சியையும் தூக்கி என்ன பண்ணுவாங்க, தூரம் போட்டுட்டு போய்கிட்டே இருக்கிறவர்கள். அப்படிப்பட்ட சிம்மராசிக்காரர்களுக்கு வைகாசி மாசம் எப்படி இருக்கும், என்ன செய்யலாம்? பொதுவா பாத்தீங்கன்னா வைகாசியில ஆரம்பத்துல மாசத்தோடைய ஆரம்பம் கேது பகவான் ராசியிலேயே உட்கார்ந்து வலம் வருகிறார். இப்ப ராசியில உட்காரும்போது நிறைய ஞானம் ஏற்படும். ஒரு பெரிய தெய்வ சித்தர் மாதிரி ஆயிடுவீங்க. நீங்க வேணா பாருங்க, நிறைய நேரத்துல சிம்மராசிக்காரவங்க தனியா உட்காந்துருப்பீங்க. நீங்க இப்ப கூட சிம்மராசிக்காரவங்களா இருந்து இந்த வீடியோ பாத்தீங்கன்னா தனிமையில உட்காந்துருப்பீங்க. இந்த தனிமையில தான் உங்களுக்கு ஒரு இனிமை கிடைக்கும். இந்த தனிமை உங்களுக்கு மிகப்பெரிய அற்புதமான லாபத்தை. யாருமே இல்லாத உலகம் ஒண்ணு இருக்கா, நம்ம ஏதாவது நித்யானந்தா மாதிரி ஒரு தீவு வாங்கலாமான்னு கூட யோசிப்பீங்க. ஆமா, எதுவுமே இருக்கக்கூடாதுப்பா அந்த தீவுல. பணப்பிரச்சனை இருக்கக்கூடாது, இந்த உறவு பிரச்சனை இருக்கக்கூடாது, ஃபேமிலியே வேண்டாம்டா அப்படின்னு எடுக்கணும்னு ஒரு சபதம் எடுக்கணும்னு யாரா முடிவெடுக்கலாம்னா முதல்ல சிம்மராசி தான் முடிவெடுப்பாங்க. பார்த்தீங்களா, ஒரு தீவு வாங்குறதுக்கு பிளானே பண்ண முடியும். அப்படிப்பட்ட சிம்ம ராசிக்கு கேதுவோட செவ்வாய் சேர போறார் இந்த மாசத்தோட பிற்பகுதியில. மாசம் ஃபர்ஸ்ட் ஒரு 15 நாள் தனித்தீவிலேயே இருந்தாலும் இந்த 12வது ஒரு 15 தேதிக்கு பிறகோட கேதுவோட ஆட்டத்துல என்ன ஆகுது அப்படின்னா மாசத்தோட லாஸ்ட்ல கொஞ்சம் கவனமா இருங்க இந்த சிம்ம ராசிக்காரர்கள். நம்ம ரத்தத்தை சூடாக்குற மாதிரி சில கோபத்தை உண்டாக்குவாங்க, தேவையில்லாம வெறுப்புகளை உண்டாக்குவாங்க. சொந்த பந்தங்கள், உறவுக்காரன், தெரிஞ்சவன், பக்கத்து வீடு, அடுத்த வீடு, ஏன் நம்ம வீட்டுல இருக்கிறதே சில வில்லங்கமா நமக்கு இருக்கும். ஆமா, அதனால எல்லாத்துக்கும் ஒன்னே ஒண்ணுதான், நீங்க இந்த பாஸ்வேர்டு கொடுத்துக்கிட்டே இருங்க. ஏதாவது பண்ணீங்கடா, என்னை விட்டுடுங்கடா, இந்த ஒன்னை மட்டும் வச்சிங்க. சுவாமி எப்பயுமே இப்படியே கையை வச்சுட்டே இருப்பார். ஏன் இப்படி வச்சிருக்கார்? எல்லாத்துக்கும் அக்செப்ட் பண்றாரு. இல்ல பண்ணுடா பண்ணுங்கடா பண்ணுங்கடா பண்ணுங்கடாங்கிறார். ஆமா, ஏன்னா யாரும் கேட்க போறது இல்லை. இந்த பக்கம் போகாதானே யாராவது கேட்பாங்களா? கேட்க முடியாது. அவர் இப்படியே ஓகே. இப்ப சிம்மராசி அதுதான். நீங்க யாருக்காவது போய் ஒரு அறிவுரை சொல்லி பணத்தை வேஸ்ட் பண்ணாதீங்கப்பா, நல்லா இருங்கப்பா அப்படின்னு ஒரு அப்பா சொல்றாரு பையன்கிட்ட, கேட்பானா? கேட்க மாட்டான். வீட்டம்மாட்ட சொல்லுவார் சிம்மராசிக்காரங்க, கேட்பாங்களா? கேட்க மாட்டான். அதே வீட்டம்மா சிம்மராசியா இருந்தா வீட்டுக்கார ஐயாட்ட சொல்லுவாங்க, ஐயா அந்த பக்கம் போவாதீங்கன்னு. கேட்பாரா? கேட்க மாட்டாங்க. அப்போ கடவுள் மாதிரி கையை அப்படி வச்சுங்க, எல்லாத்துக்கும் ஓகே கொடுத்துருங்க. ஏன்னா பாஸ்வேர்டு எழுதி கையில கூட வச்சிங்க. இந்த பாஸ்வேர்டு கூட என்னை வந்து கேட்காது, நீங்களே ஆன் பண்ணீங்கப்பா.
ஆமா, எவ்வளவு தூரம் வண்டியை ஓட்ட முடியுமோ அவ்வளவு தூரம் ஓட்டுங்க ஐயா. இதுதான் இப்போதைக்கு நம்ம சொல்ற நேரம். இல்லைன்னா நம்மளை யாரை கடைசியில பத்தி நம்ம நீங்க சொல்லுங்க அப்படின்னு வந்து கேட்பான். நீங்க சொல்லுங்க அம்மா, அப்பா நீங்க சொல்லுங்கப்பா, நீங்க சொன்னா நான் செய்யறேன்ப்பான்னு உன் பையன் வந்து. அப்பா அதே பையன் அப்ப சிம்மராசியா இருந்தா அப்பா வந்து சொல்லுவாரு, தம்பி நீ சொல்லு தம்பி நான் உனக்கு செய்யறேன்னு. முடிவே எடுத்துட்டு வந்திருப்பாங்க. ஒரு முடிவையே எடுத்துட்டு வந்துட்டு நம்ம கிட்ட கேட்பாங்க. அப்ப சும்மா நம்ம வாயை கிளறணும், நம்ம எதாவது உரண்டை இழுக்கணும், ஒரு பிரச்சனையை உண்டு பண்ணணுங்கிறது முடிவு பண்ணிட்டாங்க. அதனாலதான் நான் சொன்னேன், ஒண்ணு தூங்குற மாதிரி நடிங்க. எப்படி ஐடியா? சூப்பர் ஐடியாவா? ஆனா தூங்குற மாதிரி நடிக்கிறதுல நிறைய லாபம் இருக்குங்க. யார் யார் என்னென்ன பித்தலாட்டம் பண்றான்னு அம்புட்டும் தெரியும். ஆமா, அம்புட்டு பித்தலாட்டத்தை இந்த மாசம் கண்டுபிடிச்சிருவீங்க. ரெண்டாம் இடம் சிறப்பு, 3 சிறப்பு. இந்த ராசியை பொறுத்த வரைக்கும் 3ஆம் இடத்துக்கு அதிபதி, உங்க ராசிக்கு 3க்கு அதிபதியான சுக்கிர பகவான் நீங்க உச்சம் பெற்ற வீட்டுக்கு வருகிறார். ஒண்ணு நல்லா தெரிஞ்சுங்க, தயவு செய்து சிம்மராசிக்காரர்கள் உங்க ரத்த உறவுகளுக்கு அதிகமா செலவு எதுவும் பண்ணிடாதீங்க. கணக்கு கேட்காம செலவு பண்ண வேண்டிய கட்டாயம் ஏற்படும். செலவு பண்ணுங்க, தப்பு இல்லை, கணக்கு கேட்காம பண்ணிடாதீங்க. அப்புறம் நிறைய நஷ்டத்தை சந்திக்கணும். யாருக்கும் இந்த கையெழுத்து போடாதீங்க, ஒப்புதல் வாக்குமூலம்லாம் கொடுக்காதீங்க. 4ஆம் வீடு நல்லா இருக்கு. 4க்குரிய செவ்வாய் தான் சொந்த வீட்டுல போய் உட்கார்றார். 4க்கு உரிய செவ்வாய். 5 6 7 8 9 4 9 உங்களுக்கு யோகம். அதனால என்னன்னா, நீங்க உங்களுக்கு மனசுல வரக்கூடிய கோபம் நியாயமான கோபம், மனசுல வரக்கூடிய கோபம் நியாயமான கோபம். நீங்க சொல்றது கரெக்டா இருக்கும். நீங்க ஏன்டா இப்படி பண்றீங்கன்னு கேட்பீங்க, நியாயமா கேட்பீங்க. இந்த ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கு வைகாசி மாதத்துல சிம்மராசிக்காரர்களுக்கு 5வது வீட்டில் இருக்கக்கூடிய குரு பகவான் 11ஆம் வீட்டில இருந்து லாபத்தை கொடுக்க போறார். நல்ல புத்திசாலித்தனத்தை கொடுக்க போறார். உங்களுக்கு நல்ல பெரிய மனிதர்களோட சந்திப்பை கொடுக்க போறார். அதனால குருவினால் பலம் பெற போகிறீர்கள். நிறைய எல்லோ கலர் யூஸ் பண்ணுங்க, சாண்டல் கலர் யூஸ் பண்ணுங்க, கோல்டு கலர் யூஸ் பண்ணுங்க. ரொம்ப பெஸ்டா இருப்பீங்க, ரொம்ப பெஸ்டா இருப்பீங்க. 6 7க்கு உரியவன், 6க்கும் 7க்கும் உரியவன் 8ஆம் வீட்டில் இருக்கிறான். அப்ப உடல் நலமாக இருக்கட்டும், இல்லற வாழ்க்கையா இருக்கட்டும், சனியே காரணம். ஆமா, மணி இல்லைன்னா இல்லற வாழ்க்கையில உங்களுக்கு சக்சஸ் கிடையாது. வேல்யூபிள். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை மணிதான் தீர்மானிக்கும். சனி தீர்மானிக்கிறார். இப்போ 6க்குரியவனும் அவன் தான், 7க்குரியவனும் அவன் தான். அவன் போய் என்ன பண்ணிட்டா 8ல போய் உட்காந்துட்டான். அதுவும் குருவுடைய வீட்டுல, குரு உங்களுக்கு நட்பு பெற்ற வீடு, அதனால அங்க போய் உட்காந்தாச்சு.
உங்களோட ஆப்போசிட் பார்ட்டி சுக்கிரன் தான் அங்க உச்சம். ஸோ பணம் பல வழியில செலவாகும், ஒண்ணுமே கணக்கே போட முடியாது. நீங்க எங்கெல்லாம் சேர்த்து வைக்கணும்னு நினைக்கிறீங்களோ கண்ணாபின்னான்னு செலவாகும். யாரா இருந்தாலும் உங்களுக்கு தான் ஃபோன் அடிச்சு பணம் கேட்பாங்க. அதனால ஒண்ணு, முதல்ல எடுத்த போது ஒருத்தன் ஃபோன் அடிக்கும் போதே நீங்க சொல்லிடுங்க, ரொம்ப கஷ்டத்துல இருக்கப்பான்னு சொல்லிடுங்க, ரொம்ப கடன்ல இருக்காப்பான்னு சொல்லிடுங்க, அடுத்த மாசம் டியூ கட்டவே வாய்ப்பு இல்லைப்பான்னு சொல்லிடுங்க. அப்புறமா அவன் பேசுறதை வச்சு பேசிப்போம். ஊர்ல இருக்கியாப்பான்னு கேட்டா கூட இல்லைன்னு சொல்லிடுங்க, வெளியூர்ல இருக்கேன்னு சொல்லுங்க, தப்பே கிடையாது. இல்லை வீட்டுக்கு வந்து உட்காந்துட்டு உங்கள்கிட்ட அப்புறம் நியாயம் பேசுவாங்க. சிம்மராசிக்காரர்கள் எல்லாரும் விட்டு கொஞ்சம் விலகி இருப்பது நல்லது. இதுதான் மீண்டும் மீண்டும் நான் அந்த இடத்துல பதிவு பண்றேன். இந்த கிரக நிலைகளை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா சிம்மராசிக்கு சூரிய பகவான் அவருடைய ஆட்சி நாதன் 10ஆம் வீட்டுக்கு வருகிறார். 10வது வீடு பலத்தை கொடுப்பார், அரசியல் அதிகாரத்தை கொடுப்பார். அரசியல் நல்ல பெரிய புள்ளிகளோட பேச்சுவார்த்தைகள் நடத்தப்படும். உங்க பலம் கூடும், உங்க பலம் கூடும். சில என்ன சொல்லுவாங்க, லீகல் இல்லீகல்னு இருக்கு. நம்ம சில விஷயத்தை விட்டு கொடுக்கணும், அதுல உங்க பலம் கூடும். 9ஆம் வீட்டுல ஃபர்ஸ்ட் புதன் இருக்காரு, பிறகு சுக்கிரன் வர்றார். நிறைய சந்தோஷமான காரியங்கள்லாம் நடக்கும், பயப்படாதீங்க. ரொம்ப சிறப்பா இருப்பீங்க. ஆனந்தமான விஷயங்கள்லாம் இருக்கு. இன்னும் ஒரு விஷயம் இருக்குங்க, ஒரு நல்லது நடக்கும், மனசுக்கு பிடிச்ச விஷயம் ஒண்ணு நடக்க போகுதுங்க, கண்டிப்பா நடக்க போகுது. சிம்மத்தை பொறுத்தவரை மகமாயி வழிபாடு பண்ணுங்க. சமயபுரம் மாரியம்மன் உங்களுக்கு மிக சிறப்பை உண்டாக்குகிறார். மாரியம்மனுடைய அனுகிரகம் பரிபூர்ணமா கிடைக்கும். நிச்சயமாக வேப்பலை உங்க வீட்டுல வேப்பலை ஒரு பிடி வேப்பலையாவது ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் அம்பாளை நினைச்சு ஒரு பிடி வேப்பலை வச்சு வழிபாடு பண்ணுங்க. சிம்மராசி சிறப்பா இருப்பீங்க. வைகாசி சிறப்பு தரும். வாழ்க்கையில நம்ம நோய் நொடி இல்லாம இருக்கணும், அதுக்கு மட்டும் கவனமா இருங்க. கன்னிராசி. கன்னிராசி கடமை தவறாதவர்கள். தனக்கு எந்த ஒரு நெருக்கடி வந்தாலும் அதை அதாவது யாராவது என்னை எதிர்க்கிறாங்கன்னா அவங்களுக்கு எதிரியாயிடுவாங்க. யாராவது நண்பனாயிட்டாங்கன்னா அவனுக்கு நண்பனாயிடுவாங்க. எப்படி பார்க்கிறோமோ அப்படியே திரும்பி பார்க்கக்கூடியவர்கள், கண்ணாடியை போல் பிரதிபலிக்கக்கூடியவர்கள் கன்னிராசி. பிரதிபலிக்கக்கூடிய ஆற்றல் இருக்குன்னாலே அவங்க என்னைக்கு சோட போக மாட்டாங்கன்னு அர்த்தம். ஏன்னா ஒரு மனிதனை என்னைக்குமே நாடி பிடிச்சி பார்க்கறது, இவன் இதுக்கு கரெக்டான ஆளு அப்படின்னு ஒரு மைண்ட்ல போய் யாருக்கு தென்படுதோ அவங்க தான் ஒரு இடத்துல வெற்றி பெற முடியும். எதுவுமே எனக்கு தென்படாது சார், நான் எல்லாத்தையும் இழுத்து விட்டு போ சார் அப்படின்னா கொஞ்ச நாள்லயே அந்த டிராமா கொட்டாவை கட்டின்னு போக வேண்டியதான். இந்த சர்க்கஸ்ன்னு ஒண்ணு போடுவாங்க, ஒரு கூடாரம் போடுவாங்க. இந்த சர்க்கஸ் கூடாரம் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாள் வரைக்கும் தான் மக்கள் வருவாங்க, எந்த இடத்துல போனாலுமே. அதனாலதான் அந்த கூடாரங்களை வந்து உடனே உடனே கட்டிடுவாங்க. ஒரு மிஞ்சி போனா ஒரு 2 மாசம் சர்க்கஸ் ஓடும், அதுக்கு மேல ஒரு இடத்துல ஓடாது. அப்புறம் இன்னொரு ஊர்ல கொண்டு போய் போடுவாங்க.
ஆட்டம் பாட்டம் எல்லாமே அப்படிதான் இருக்கும். அந்த கூடாரத்தை கட்டிடுவாங்க. இந்த கன்னிராசி எப்படின்னா என்னைக்குமே போட்டாங்கன்னா கூடாரத்தை கட்ட மாட்டாங்க. அந்த கூடாரத்தை காலி பண்ண ஒருத்தன் பிறந்து வரணும். அதுவும் குறப்பிரசவத்துல கிடையாது, 13 மாசம் 14 மாசத்துல பிறந்தாதான் உண்டு. அப்ப இதுவும் நடக்காது, அதுவும் நடக்காது. இப்ப புரியுதா? அப்ப கன்னிராசிக்காரர்கள் நல்லா பிரதிபலிக்கக்கூடியவர்கள். ஒரு மனிதனை எப்படி தனக்கு சாதகமா மாத்தணும் அப்படின்னு தெரிந்து வைத்துக் கொள்ளக்கூடியவர்கள். இப்படிப்பட்ட கன்னிராசிக்கு தற்போது 12வது வீட்டுல செவ்வாய் கேது சமர்ப்பணம் உள்ள போய் உட்கார்றாங்க. இந்த மாசத்தோட ஆரம்பத்துல 12ல கேது மட்டும்தான் இருக்கார். நல்ல ஞானம். இந்த பிறவி ஏண்டா பிறந்தோம் அப்படின்னு கன்னிக்கு தெரிஞ்சிரும். தெரிஞ்சிட்டுனாலே அதுக்கான வேலைகளை ஆரம்பிச்சிடும். இந்த செவ்வாய் வந்து 12ல உட்காருவார். வேணும்னே நம்மளை பக்கத்துல உட்கார்ந்து சில பேர் இரிட்டேட் பண்ணுவாங்க. இந்த வைகாசி பிற்பகுதியில கன்னிராசிக்காரர்களை சில பேர் இரிட்டேட் பண்ணுவாங்க. வளர்த்துவான் ஒரு விஷயத்த, சீக்கிரமா முடிடானா முடிக்க மாட்டான். சோதனை அன்னைக்குன்னு அதுமா அவனுக்கு மைண்ட் டைவர்ட் ஆயிடும். அதனால சில தேவையில்லாத கோபங்கள். இந்த வாகனங்கள்ல போகும்போது ரொம்ப பொறுமை தேவை. ஏசி இன்னும் கொஞ்சம் கூட கூட வச்சுங்க கன்னிராசிக்காரவங்க. நீங்க ஒரு ரூம்லயே ஏசியில இருந்தாலும் கூட என்ன ஆகும் அப்படின்னா, உங்க பக்கத்துல உள்ளவங்களை படபடப்போ இல்ல பக்கத்துல உள்ளவங்களால சில மன கஷ்டங்கள் ஏற்பட்டுடும், விரயம் ஏற்படும். எலக்ட்ரானிக்கல் பொருட்கள்லாம் கவனமா இருங்க. நீங்க ஏதாவது ஒரு 4 ஸ்டாஃப் வச்சிருக்கீங்கன்னா ஒரு ஸ்டாஃப் வந்து ஏதாவது ஒரு என்ன சொல்லுவாங்க, ஒரு இழந்த பட்ஜெட்டை கொடுத்துனே இருப்பார். அதாவது இது போயிட்டு அது போயிட்டு இது போயிட்டு அது மாதிரி ஏதாவது பணத்தை தேவையில்லாம செலவு பண்ற மாதிரி இருக்கும். வீட்டில் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கும், ஒரு பைப்பு உடச்சிக்கும், இல்லை கரண்ட்டை மாத்துற மாதிரி இருக்கும், லைட்டை மாத்துற மாதிரி இருக்கும். எலக்ட்ரானிக்கல் பொருட்கள் அது எப்பயுமே எலக்ட்ரானிக்கல் பொருட்கள் என்ன பேசுன்னு தெரியாது. அது கன்னிராசிக்காரவங்களுக்கு இந்த மாசத்துல டிஃப்ரெண்டா பிளான் பண்ணும். அதுல கொஞ்சம் கவனமா இருங்க. அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா கன்னிராசிக்கு 2வது வீடு சுக்கிரன். இந்த சுக்கிரன் என்ன பண்ணிட்டாருன்னா 7ல இருந்து 8ஆம் வீட்டுக்கு வருகிறார். அஷ்டமத்துக்கு வர்றார் சுக்கிரன். கொஞ்சம் பணம் காசு அதிகமா செலவாகும், ரொம்ப செலவு கொஞ்சம் அதிகமாகும். அதனாலதான் நான் சொன்னேன். ஆனாலும் என்ன பண்ணுங்க, உங்களுக்கு இந்த செலவு ஒரு நல்ல பேஸ்மெண்ட் செலவு, நல்லா யதார்த்தமா செலவு பண்ணலாம். டிவி வாங்கலாம், ஃப்ரிட்ஜு வாங்கலாம், ஏசி வாங்கலாம். அதனால தரமான பொருளை வாங்கிட்டு போயிடுங்க. இதுக்கு முன்னாடி நீங்க தரம் இல்லாம ஒண்ணு வாங்கியிருக்கலாம், இப்ப தரமா வாங்கிடுங்க. உங்க ஸ்டாஃப் கிட்ட சொல்லுங்க, உங்க வீட்டுல வேலை பார்க்குறவங்கள்ட்ட சொல்லுங்க, வீட்டுல இருக்கிறவங்கள்ட்ட சொல்லுங்க, குடும்பத்தர்கள்ட்ட சொல்லுங்க, எப்பா வாங்குற பொருளை நல்லா வாங்கப்பான்னு சொல்லுங்க. இவ்வளவுதான். உங்க ராசி காலகட்டத்தின் அடிப்படையில் 5வது வீடு, 5க்குரிய சனி பகவான் வந்து உங்களுக்கு 7ஆம் வீட்டுல இருக்கிறார். 5க்குரிய சனி பகவான் 7ல இருக்கார். அப்படின்னும் போது கணக்கை சரியா போடும். யாரும் உங்களை எந்த விதத்துல ஏமாத்த முடியாது. நீங்க இனிமையா பேசி கவுத்துருவீங்க.
நான் கோபமாவே வந்தாலும் என்னை அப்படியே என்னங்க நான் உங்களை திட்ட வந்தேங்க அப்படின்னு நீங்க திட்டாம நான் போயிடுவேன். அந்த அளவுக்கு இந்த கன்னிக்கு சனிக்கு சப்போர்ட் பண்ணிடுவார். அதே நேரத்துல 10ஆம் வீடு இந்த சனி குரு பகவான் போய் உட்கார்றார். இந்த கன்னிராசிக்கு குரு போய் 10ல உட்கார்றார். நல்ல பலம் கிடைக்கும், பெரிய புகழ் கிடைக்கும், தைரியம் கிடைக்கும், திடீர் பணக்காரர்கள் ஆகக்கூடிய யோகம் கிடைக்கும். இந்த பாத்தீங்கன்னா கூகுள்ல போய் சர்ச் பண்ணும்போது உங்க பேர் ஒருத்தவங்களுக்கு தெரிய வரும். இந்த ஒரு சம்பவம் உங்களுக்கு கண்டிப்பா நடக்கும். தேடுபவர்களுக்கு நீங்கள் தெய்வமாக தெரிய போறீங்க. தேடுபவர்களுக்கு நீங்க தெய்வமா, ஆபத் பாந்தவன். பல பேரோட வாழ்க்கையில பெரிய சந்தோஷத்தை கொடுக்க போகக்கூடிய அற்புதமான காலத்தை இந்த கன்னிராசிக்கு கடவுள் பிரசண்டா கொடுக்குறார். நீ நிறைய பேரை காப்பாத்துப்பா அப்படிங்கிறார். நான் உன்னை காப்பாத்துறேன், எப்படி நீ நிறைய பேரை காப்பாத்து அப்படின்னு கன்னிக்கு அற்புதமான வரத்தை கொடுக்கிறார். வரம் பெறும் நேரம். இந்த கன்னிராசிக்காரர்கள் இந்த வைகாசி மாசத்துல முழுமையாக வெற்றி பெற முருகனை வழிபாடு பண்ணுங்க. சுப்பிரமணிய சுவாமியை வழிபாடு பண்ணுங்க. முருகபெருமானுக்கு ஆனந்தமாக விபூதி அபிஷேகம், இளநீர் அபிஷேகம், சந்தன அபிஷேகம், பன்னீர் அபிஷேகம் பண்ணுங்க. வாய்ப்பு கிடைச்சதுன்னா உங்க ஊருக்கு பக்கத்துல எங்கெல்லாம் முருகன் ஸ்தலம் இருக்கோ அந்த முருகன் ஸ்தலத்திற்கு ஒரு நாள் விரதமாக நடைப்பயணம் செய்வது நல்லது. பக்கத்தில் இருக்கிற இடத்துக்கு நடைப்பயணம், உங்க வீட்டிலேருந்து இந்த நடைப்பயணம் பண்ணுங்க. நடைப்பயணத்தினால் முருகன் உங்களுக்கு நிறைய நல்ல பலனை கொடுக்க போகிறார். வாழ்த்துக்கள். நல்லதே நடக்கும்.